கைபேசியில் பேசி முடித்த கமலம்மாள் முகத்தில் கலவரம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன என்று கேட்டேன். போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து போன் என்று அவள் சொன்னாள். ஏன் என்று மீண்டும் கேட்டேன். ஜவுளி கடைக்கு போன சின்ன பொண்ணும் மாப்பிள்ளையும் அங்கே இருக்காங்களாம், வர சொல்லி அழைப்பு என்று சொன்னாள். என்ன விஷயம் என்று கேட்டேன். தெரியல என்று அவள் பதில் சொன்னாள். சரி வாங்க போகலாம். எழுந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். சம்மந்தி வேறு எந்த பேச்சும் பேசாமல் கிளம்பி இருசக்கர வாகனத்தின் பின்னால் அமர்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். வண்டி காவல் நிலையம் நோக்கி விரைந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நான் கமலம்மாள் சம்மந்தி, மூத்தவள் மாமனார், பெயர் தனகோடி. என் முதல் மகனுக்கு ஏழு வருடங்களாக பிள்ளை இல்லை. நாட்டு வைத்தியம், நகர வைத்தியம், இயற்கை வைத்தியம், செயற்கை வைத்தியம், கோவில் குளம், வேண்டுதல், பக்தி, பூஜை, பரிகாரம் என்று என்ன முயற்சித்தும் பலனில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளுக்குள் முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று வருத்தம் இருந்தாலும் எல்லாவற்றிலும் புகுந்து பார்த்த அலுப்பு கிடக்கிற போது கிடக்கட்டும், இல்லை கிடைக்காமலே போகட்டும் என்று விட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். சென்ற வருடம் திருமணம் முடிந்த தம்பிக்கு குழந்தை பிறந்ததும் தான் இதற்கு மேல் சும்மா இருப்பது சரியில்லை என்று அலசி ஆராய்ந்து தாய் வீடு கோவை சென்று அங்கு உள்ள கருத்தரிப்பு மையம் மூலம் மருமகள் நான்கு மாதம். புகுந்த வீடு காரைக்கால், நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நெடுந்தொலைவு பயணம் கூடாது என்பதால் அம்மா வீட்டிலே தங்கல். குழந்தை பெற்றுதான் கணவன் வீடு திரும்ப வேண்டும் என்கின்ற முடிவு மற்றும் கட்டாயம். காரணம், மாதா மாதம் மருத்துவ கண்காணிப்பு, சோதனை அவற்றிற்குமே இதுதான் சரி என்பதால் இந்த முடிவு. மேலும் கொடுக்காத இறைவனிடமிருந்து வலிந்து பிடுங்கி பெற்றிருப்பதால் அதற்கு எந்தவித வில்லங்கமும் வந்துவிடக்கூடாது என்பது எங்கள் எண்ணம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் தாலி கட்டிய என் முதல் மகன் மனைவியை பார்க்க மாதம் இரண்டு முறை வந்து செல்வான். நான் மாதம் ஒரு முறை வருவேன். வீட்டில் உள்ள மற்ற என் இரண்டாவது மகன், மருமகள், பேத்தி, மனைவி எல்லாம் வசதி ஏற்படும் போது வந்து செல்வார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சென்ற வருடம் உள்ளூரிலேயே திருமணமாகி தனி குடித்தனம் சென்ற சம்பந்தியின் இரண்டாவது மகள் நிரஜா பிள்ளை பேரை சாக்காக வைத்து கணவனோடு வந்து தாய் வீட்டில் ஐக்கியமாகி விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு அடிப்படையான உண்மை காரணம் வேறு என்று தான் சொல்ல வேண்டும். பெற்றவர்களுக்கு மூத்த பெண் மீது அதீத அன்பு பாசம். அதே அன்பு பாசம் அவளை கைப்பிடித்த கணவன் மீதும் அவர்களுக்கு உண்டு என்று தான் சொல்ல வேண்டும்.
தான் தனி குடித்தனம் போய் தாய் தந்தையர்களை தனியே விட்டால் இருக்கும் வீட்டை மூத்தவளுக்கு தானமாக கொடுத்து விடுவார்கள் என்ற பயம் தடுப்பணையாக வந்து சேர்ந்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆயிரம் தான் மனக்கஷ்டம் பண கஷ்டம் இருந்தாலும் பெற்றவர்கள் எப்படி பெண்ணை வெளியேற்ற முடியும்? சுமக்க வேண்டிய கட்டாயம் என்று தான் சொல்ல வேண்டும். நான் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சின்ன மகன் மருமகள் பேர குழந்தையுடன் வந்து இரண்டு நாட்கள் சம்மந்தி வீட்டில் தங்கிய போது அறையில் கலட்டி மாட்டியிருந்த என் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த இரண்டாயிரத்தில் ஒரு ஆயிரத்தை காணோம் என்று தான் சொல்ல வேண்டும். சின்னவன் எடுத்திருப்பான் என்கின்ற நினைப்பில் அவனிடம் கேட்டேன். இல்லை சொன்னான். மருமகள் தொடமாட்டாள். இருந்தாலும் கேட்டேன். இல்லை சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். மூத்த மருமகள் தொட வாய்ப்பே இல்லை. அப்பழுக்கில்லாத பெண். இந்த வீட்டில் வேறு யார் எடுத்திருப்பார்கள் யோசித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சம்பந்திகள் எடுக்க வாய்ப்பில்லை. மகள் மாமனார் பாக்கெட்டில் கை வைக்க எந்த சம்பந்திக்கு மனம் வரும் என்று தான் சொல்ல வேண்டும். வேறு எவர் சிந்தனையை ஓட்டினேன் என்று தான் சொல்ல வேண்டும். சிக்கினால் சம்பந்தியின் சின்ன பெண் நிரஜா. கணவனுக்கு சரியான வேலை இல்லை. இவளும் வேலைக்கு செல்ல வழியில்லை. கல்லூரி படிக்கும் போதே கண்டவுடன் காதல் சமாச்சாரத்தில் தேர்வு சரியில்லாமல் அவன் கூலி டிரைவர் என்று தான் சொல்ல வேண்டும். வகை வகையான கார்களில் வந்து இறங்கியதால் இவளும் மயங்கிவிட்டாள், அவனும் மயங்கிவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். திருமணத்திற்கு பிறகு அவன் வண்டவாளம் புரிய புகுந்த வீட்டு வந்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இங்கு அவர்களுக்கு ஏகப்பட்ட சௌகரியங்கள். அப்பாவிற்கு கிரைனைட் கல் வியாபாரம். அதன் காரணமாக அவர் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா என்று அலைச்சல். நிறைய பணப்புழக்கம். கணக்கு வழக்கில்லாமல் சட்டை பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். நிரஜா அதில் கணிசமான கணிசமாக உருவுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவருக்கு என்றாவது குறைவது போல தோன்றினால் மனைவியை எடுத்தையா கேட்பார் என்று தான் சொல்ல வேண்டும். அதை ஏன் நான் எடுக்கிறேன், நீயே குடிச்சுப்புட்டு எங்காவது விட்டு வந்திருப்ப. அவள் திருப்பி தாக்குவாள், காய்வாள். மனைவியிடம் ஏன் வம்பு வழக்கு, அவரும் வாய் திறக்காமல் செல்வார் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவி எடுத்திருப்பாள் என்கின்ற கணக்கில் கணவனும், கணவன் தொலைத்திருப்பான் என்ற கணிப்பில் மனைவியும் இருந்ததால் நிரஜா இந்த திருட்டில் வராமலேயே போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த பணத்திருட்டு வீட்டை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் இவளை இங்கு வரவழைத்தது என்பதை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா பாக்கெட்டில் கை வைத்த பெண் அடுத்து என் பாக்கெட்டில் கை வைத்து விட்டால் புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தும் எப்படி அவளை குற்றம் சாட்ட முடியும்?
தாய் பொறுப்பாளா, தகப்பன் பொறுப்பானா, இல்லை கூட பிறந்த அக்கா நம்புவாளா? எப்படி ஒப்புவார்கள்? திருடனுக்கு தேள் கொட்டியது போல இரண்டு நாட்கள் இருந்து வந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். சென்ற மாதம் இரண்டாவது முறையாக பயணம் என்று தான் சொல்ல வேண்டும். இவள் எடுப்பாள் என்கின்ற எதிர்பார்ப்பிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இரண்டு இருநூறு ரூபாய் நோட்டுகளை மட்டும் பேண்ட் பாக்கெட்டில் வைத்து கொண்டு தேவைக்கான நான்கு ஐநூறு நோட்டுகளான இரண்டாயிரத்தை மாற்றுடையாக எடுத்துச் செல்லும் பேண்ட் பாக்கெட்டில் மறைத்து வைத்து பயணப்பையில் மடித்து வைத்து கொண்டு புறப்பட்டேன். சம்மந்தி வீட்டிற்கு சென்று வழக்கம் போல போட்டுச் சென்ற பேண்ட் சட்டைகளை கலட்டி முதல் அறை சுவற்றின் ஆணியில் மாட்டிவிட்டு வேட்டி பனியனுடன் வெளியே வந்தேன். மறுநாள் பேண்டில் வைத்திருந்த பணத்திலும் பாதி இல்லை, ஒரு இருநூறு இல்லை. பணப்பையில் பதுக்கி வைத்திருந்த பணத்திலும் பாதி, இரண்டு ஐநூறு இல்லை. ஆக மொத்தம் ஆயிரத்தி இருநூறு களவாடல். எனக்கு பகீர் என்றது. மனசு பொறுக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆளை பிடித்து அப்போதே கலாட்டா செய்ய மனசு துடிப்பு. அடக்கி கொண்டு மகனை கைபேசியில் தொடர்பு கொண்டு விவரம் சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கும் அதிர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். கலாட்டா வேண்டாம்ப்பா, அக்கா தான் தாங்க மாட்டாள், அதிர்ச்சியில் வயிற்றுல உள்ள குழந்தைக்கு ஏதாவது ஆகப் போகுது சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். மௌனமாக வருவதை தவிர வேறு வழி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இனி எப்போது நான் சென்றாலும் எடுப்பாள், தடுக்க வழி யோசித்தேன். காவல் நிலைய வாசலில் வண்டியை நிறுத்தி இறங்கினோம் என்று தான் சொல்ல வேண்டும். போலீஸ் கமலம்மாள் கணவருக்கும் தகவல் சொல்லி இருப்பார்கள் போல என்று தான் சொல்ல வேண்டும். எங்களுக்கு பின்னாளிலேயே அவரும் வந்து விட்டார். மூவரும் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். நிரஜா கணவன் கைக்குழந்தையுடன் சுவர் ஓரம் குற்றவாளிகளாக தரையில் அமர்ந்திருந்தார்கள். காவல் கண்காணிப்பாளர் முன் நின்றோம். நாற்காலியில் அமர்ந்திருந்த அவர், நீங்க தான் அந்த பெண்ணோட அம்மா அப்பாவா கேட்டார். ஆமாம் சார், கணவன் மனைவி கோரசாக சொன்னார்கள். நீங்க என்னை பார்த்தார். நான் இவங்க சம்மந்தி என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். உட்காருங்க. எதிர் நாற்காலியில் அமர்ந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். இங்க வாங்க, அவர்களை அழைத்தார். தம்பதிகள் கை குழந்தையுடன் வந்து மேசை முன் நின்றார்கள். ஜவுளி கடையிலிருந்து பொண்ணு ரெண்டாயிரம் ரூபாய் ஜெராக்ஸ் கொடுத்திருக்கா, காவல் கண்காணிப்பாளர் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும்.
பெற்றவர்களுக்கு அதிர்ச்சி. இப்படி இவள் எத்தனை பேரை ஏமாத்தி இருக்காள் தெரியல. ஜவுளி கடைக்காரர் புகார் கொடுத்தார். அழைச்சு வச்சிருக்கோம் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் முகங்களில் இறுக்கம் என்று தான் சொல்ல வேண்டும். விசாரிச்சா சத்தியமா இந்த நோட்டுக்கு நான் சொந்தக்காரி இல்லை, இது என் கைக்கு எப்படி வந்ததுன்னு தெரியாதுன்னு பொண்ணு சொல்றான். ஆனா நோட்டு அடுத்தவர் கைப்பட்டு கசங்காம இருக்கு. பையனை கேட்டா இந்த நோட்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை சொல்றான். ரெண்டு பேருமே உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதான் அப்பா அம்மாவான உங்களை அழைச்சேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். எவர் முகத்திலும் ஈ ஆடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நீங்களாவது விசாரிச்சு உண்மையை சொன்னா மன்னிச்சு விடுவோம். இல்லைனா புருஷன் பொஞ்சாதி ரெண்டு பேரையும் முறைப்படி விசாரிச்சு ஏமாற்றும் ஏமாற்றல் முறையில் வழக்கு பதிவு செய்து சிறைக்கு அனுப்புவோம் என்று சொன்னார். என்னடி? அப்பா உருமி நாற்காலியை விட்டு எழுந்தார். அம்மா முறைத்து ஒரு பார்வை பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பொறுங்க சம்பந்தி, நான் அவர் கையை பிடித்து இழுத்து அமர்த்தினேன் என்று தான் சொல்ல வேண்டும். சார், இந்த நோட்டுக்கு சொந்தக்காரன் நான் சொன்னேன். எல்லோரும் என்னை அதிர்ச்சியாக பார்த்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். காவல் கண்காணிப்பாளரும் நிமிர்ந்து அமர்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். சார், இந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்து அப்பா பாக்கெட்டில் எடுத்து எடுத்து பழக்கம். அந்த வகையில் கொஞ்ச காலமாக என் பாக்கெட்டில் கையை வச்சது. இதை கையும் களவும் கையும் மெய்யுமா பிடிக்க இந்த தடவை இந்த வீட்டுக்கு விருந்தாளியாய் வரும்போது இரண்டாயிரம் நோட்டுகள் இரண்டை ஜெராக்ஸ் எடுத்து வந்தேன். வழக்கம் போல என் பையை தொட்டு அதில் உன்னை எடுத்து போய் மாட்டி இப்படி வந்து நிற்கிது. நான் சொல்றது உண்மை. அசால் பணம் என்னிடம் இருக்கு. இந்த அவமானம் விசாரிப்பே இந்த பொண்ணுக்கு பெரிய தண்டனை. இனி அப்பா அம்மா பிரத்தியார் யார் பணத்திலும் கை வைக்காது. நீங்க பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு விடணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்தாங்க அதன் உண்மையான நோட்டு. பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்தேன். வாங்கி பார்த்த காவல் கண்காணிப்பாளர் அவளை நிமிர்ந்து பார்த்தார். நிரஜா தலை குனிந்தாள். என்றாள் என்றான்.